நேற்று முன்தினம் தான் நண்பர் ஒருத்தர் இந்த காணொலியை நமக்கு அனுப்பியிருந்தாரு. இந்த காணொலியை முழுவதும் பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சுங்க. இரண்டு நாட்களா வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லைங்க. இந்த காணொலி தாங்க கண் முன்னாடி வந்து வந்து போயிட்டு இருக்கு. ஏங்க என்ன மாதிரியான வேலைங்க இது? நானும் நீண்ட நாளா சுரங்க தொழில், அதுவும் ஒரு தொழில் தானே, அப்படி என்ன அதுல பெரிய இடர் இருந்துற போதும் தான் இருந்தேன். நம்மள நிறைய பேர் நாம தான் ரொம்ப சிரமப்படுறோம், மிக கடினமா உழைக்கிறோம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த காணொலியை முழுமையா பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பா அந்த எண்ணம் இனிமேல் நமக்கு வரவே வராதுங்க. குத்த வச்சு உட்கார்ந்த மாதிரியே எவ்வளவு தூரம் அந்த சுரங்கத்தை வெட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க. இடையில கொஞ்சம் முடியல, ஓய்வு எடுக்கணும் அப்படின்னா கூட என்னங்க பண்றது? இதுல வெளிச்சம் கிடையாது, சுவாசிக்க முறையான காற்று வசதியும் கிடையாது. அப்படியே சுவாசிச்சாலும் அது முழுக்க முழுக்க தூசி மண்ணாத்தான் இருக்கும். அதனாலேயே நிறைய மூச்சு திணறல் நோய்கள் வேகமா வந்துடும். ஏதாவது அவசரம்னா கழிவறைக்கு எப்படிங்க போறது, என்னங்க பண்ணுவாங்கன்னே தெரியலங்க. திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போச்சுன்னா மருத்துவமனைக்கு எப்படிங்க கூப்பிட்டு போறது? உள்ள கல் உடைக்கிற சத்தம் தான் அதிகமா கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுலயும் காது சம்பந்தமான பிரச்சனைகள் வேகமா வந்துடும். அதை விட உள்ள வெப்பம் அதுக்கு மேல இருக்குங்க. இதுல எங்க எங்க கற்கள் சரி.